ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நவம்பர் 10 திங்கட்கிழமை, மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். 12 ராசிக்காரர்களுக்கும் யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன, வழிகாட்டல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு கார்டு ஜம்ப் ஆகிடுச்சு. மேஷராசிக்கு வச்சுக்கலாம். 10 of Swords, ரிஷபம் 2 of Swords, மிதுனம் ஜஸ்டிஸ், கடகம் தி ஃபூல், சிம்மம் the star, கன்னி லவ்வர்ஸ், துலாம் மூன், விருச்சிகம் தி சன், தனுசு 6 of Wands, மகரம் டெத் கார்டு, கும்பம் 6 of Cups, மீனம் 8 of Cups. Okay, இப்போது இந்த கார்ட்ஸ்களை வச்சு 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 10 of Swords வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் முடியும். ஓகேங்களா? பழைய வலிகள், பழைய துரோகம், பழைய வேதனை, இல்லை மன அழுத்தம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே இன்றைக்கி வந்து முடிவுக்கு வந்துடும். ஓகே, ஒரு நியூ பிகினிங் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஓகேவா? பழசு எல்லாத்தையுமே விட்டுருங்க. திரும்பவும் புதுசாக எழுந்து நிற்கிற சக்தி வந்து உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதை கரெக்டாக ரியலைஸ் பண்ணி எந்த விஷயங்கள் உங்களை ஹர்ட் பண்ணிச்சோ அதை எல்லாத்தையுமே விட்டு விலகிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பழைய பிரிவு வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஒரு முடிவாகிடும். அதே மாதிரி கெரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பழைய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, ஒரு எண்டிங் வந்து ஒரு நியூ பிகினிங் தான் உங்களுக்கு இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 2 of Swords வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க. ஓகே, ரெண்டு பாத்தில் எந்த வழி வந்து சரியான வழி அப்படிங்கிறத வந்து எடுக்க முடியாத ஒரு குழப்பம் இருக்கும். ஆனால் ரெண்டு வழியில் ஒரு வழி சரியான வழியாக இருக்கும். அதை வந்து உங்கள் மனசு, உங்கள் இன்ட்யூஷன்ஸ் கரெக்டாக சொல்லிடும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டிசிஷன் எடுக்க வேண்டிய ஒரு நாள். ஓகேங்களா? அதே மாதிரி கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு தேவை. கொஞ்சம் டிலே ஆனாலும் அது நல்லதுக்கு தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து உங்களோட இன்னர் வாய்ஸ், உங்களோட இன்ட்யூஷனை தான் இன்றைக்கி நம்பணும். அடுத்து பார்த்தோன்னா மிதுன ராசி ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நியாயம் வந்து உங்கள் பக்கம் இருக்கும். ஓகே, நீங்கள் செஞ்சது நியாயம், நீங்கள் செஞ்சது சரிதான் அப்படின்னு உங்கள் மனசுக்கு பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ். ஓகேங்களா?
அதே மாதிரி ஒரு சில உண்மைகள் வந்து இன்றைக்கி வெளிச்சத்திற்கு வந்துடும். ஓகேவா? சில உண்மைகள் வெளிப்படும். மறைஞ்சிருந்த சில உண்மைகள் எல்லாமே இன்றைக்கி உங்கள் நாலேஜுக்கு வரும். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கும். ஒரு நியாயமான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைச்சிரும், ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா. அண்ட் கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒர்க் பிளேஸில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு, ஒரு நல்ல ரெஸ்பெக்ட், ஒரு வேல்யூ பண்ணுவாங்க மற்றவங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அது இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கடகராசி ஃபுல் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து நியூ பிகினிங் இருக்குது உங்கள் லைஃப்பில். நீங்கள் ஏதாவது புதுசாக ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமையும். எந்த ஸ்டெப்பாக இருந்தாலும் தைரியமாக எடுத்து வைங்க. நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஓகே, அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ பிகினிங் ஷுவராக இருக்குது. ஓகே, ஒரு புதிய காதல் ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகலாம். கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது பிளான் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஓகே, உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்பிக்கை தான். நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக முடியும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து பார்த்தோன்னா சிம்ம ராசி ஸ்டார் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை நிறைஞ்ச நாளாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த யூனிவர்ஸோட பிளஸ்ஸிங் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் இன்றைக்கி வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. உங்களோட கனவுகள் எல்லாமே இன்றைக்கி நிஜமாகும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த ரெக்கக்னேஷன் உங்களுக்கு இன்றைக்கி கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, மிராக்கிள்ஸ் வந்து உங்கள் பக்கத்துலேயே இருக்குது, நீங்கள் நம்பணும், அவ்வளோதான். ஓகே, அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா தி லவர்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நெருக்கம் இருக்கும், ஒரு புரிதல் அதிகமாகும். சில பேருக்கு வந்து இன்றைக்கி உங்களோட சோல்மேட் எனர்ஜி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமான ஒரு கனெக்ஷனாக இருக்கும். கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட பார்ட்னர்ஷிப் ஒர்க்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஓகேவா? இன்றைக்கி வந்து உங்களோட சாய்ஸஸ் எல்லாத்தையுமே லவ் தான் கைட் பண்ணும். ஓகேங்களா? அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா தி மூன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து குழப்பங்கள் இருக்கும், ஒரு எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் இது எல்லாமே நிறையா இருக்கும். அதே மாதிரி ஒரு நிறைய ஏதோ ஒரு இல்யூஷனில் இருக்க மாதிரி இருக்கும். உண்மைகள் எல்லாமே நிறைய மறைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் இன்றைக்கி உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மனப்பக்குவம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் பர்சன் கூட உங்களுக்கு நல்ல புரிதல் இன்றைக்கி தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளையும் விட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். எதுவுமே வெளியில் தெரியாது, பட் நீங்களாக புரிஞ்சிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வராது. சில ரகசியங்கள்லாம் இருக்கலாம், உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் ஒரு புரிதலோடு இருக்கணும், சரியான புரிதலோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒர்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சில ரகசியங்கள் எல்லாமே இன்றைக்கி தெரிய வரும். ஓகேங்களா? ஒர்க் பிளேஸில் என்ன நடக்குது அப்படிங்கிற சில ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? பட் இன்றைக்கி உங்கள் இன்ட்யூஷன் கிளியராக இருக்கும். உங்கள் இன்ட்யூஷனை கேட்டு என்ன பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். ஸோ யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறது லிசன் டு your intuition. ஓகேங்களா? அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா தி சன் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷம், ஒரு சக்ஸஸ், ஒரு பிரைட்னஸ் எல்லாமே இருக்கும் உங்கள் லைஃப்பில். ஓகேவா? கொஞ்ச நாளாக சில குழப்பங்கள் இருந்திருக்கும், அது எல்லாமே இன்றைக்கி தெளிவாயிடும். ஓகே, ஒரு பிரைட்டான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நல்ல கிளாரிட்டி இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல சக்ஸஸ் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ், ஒரு பாராட்டு, புதிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. ஓகே, ஸோ இன்றைக்கி உங்களுக்கான மெசேஜ் என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னா, ரொம்ப சந்தோஷமான நாள். ஓகேவா? சந்தோஷம் வந்து இன்றைக்கி உங்கள் பின்னாடியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு வெற்றிக்குரிய நாள் உங்களுக்கு. ஓகேவா? நீங்கள் என்ன தொட்டாலும் அது சக்ஸஸ் தான். உங்களோட முயற்சி வந்து நல்ல பலனை கொடுக்கும். மற்றவங்க வந்து உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. ஓகேங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நினச்சி நீங்கள் ரொம்ப பெருமைப்படுவீங்க. உங்கள் பர்சனை நினச்சி நீங்கள் ரொம்ப பெருமைப்படுவீங்க. உங்கள் பர்சன் உங்களை வேல்யூ பண்ணுவாங்க, நீங்களும் உங்கள் பர்சனை வேல்யூ பண்ணுவீங்க. ஓகே, கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னேஷன் கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அண்ட் மெசேஜ் யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க இன்றைக்கி அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வெற்றி உங்களுக்கானது தான், மிஸ் பண்ணிடாதீங்க இன்றைக்கி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டெத் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அந்த மாற்றம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஓகேங்களா? பழசெல்லாம் முடிச்சுட்டு புதுசாக ஒரு பல விஷயங்களை தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பழைய சிக்கல்கள் எல்லாமே முடிவாகும். புதுசாக வந்து ஒரு நியூ பிகினிங் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வரும். கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷுவராக இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சுதந்திரத்தையும் கொடுக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பழைய நினைவுகள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்கும். ஓகேங்களா? பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், இல்லை பழைய காதல் நினைவுகள் இருக்கலாம், திரும்ப வந்து இதுக்கு முன்னாடி இருந்த அந்த இனிமையான தருணங்களை வந்து இன்றைக்கி நீங்கள் ரீகால் பண்ணி பார்ப்பீங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பழைய லவ் ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவும் உங்களை இன்றைக்கி தொடர்பு கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதாவது உங்களோட எக்ஸ் பர்சன் வந்து இன்றைக்கி உங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா பழைய அனுபவங்கள் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து அந்த பாஸ்ட்டை நினச்சி நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. பட் நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீனராசி. மீனராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு வந்து மனசுக்கு வந்து ஒரு அமைதியை தேடி நீங்கள் ஒரு வேறு ஒரு புதிய வழியில் நீங்கள் போகிற மாதிரி இருக்கலாம். ஓகேங்களா? சில பேர் வந்து பழைய விஷயங்கள்லேருந்து விலகி புதிய பாதையில் இன்றைக்கி வந்து உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவீங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நோ கான்டாக்டை வந்து இன்றைக்கி எண்டப் ஆகி ஒரு ரீயூனியன் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, கரியர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறலாம், வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இன்றைக்கி உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எது பீஸ் கொடுக்குமோ, மன அமைதியை கொடுக்குமோ அதை நோக்கி நீங்கள் உங்கள் பயணத்தை தொடங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ மொத்த ராசிகளுக்கும் பார்த்தோம் அப்படின்னா பழசெல்லாம் விடுங்க, புதுசை வந்து நீங்கள் எம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க. ஒவ்வொரு முடிவுமே ஒரு புதிய தொடக்கம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் கரியர் பற்றி ஒரு கிளியர் பர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம் for paid personal reading. Okay, thank you.